இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 16 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். எவ்வளவு நம்பிக்கை தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு செய்தி. ஆம், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அழுது கொண்டிருக்கிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அப்போது உலகம் மகிழ்கிறது, நம்மோடு இருப்பவர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அழுவதை பார்த்து, நாம் வேதனைப்படுவதை பார்த்து, நாம் தோல்வியுறுவதை பார்த்து ஒரு கூட்டம் மகிழ்ச்சி அடைகிறது. ஆம், இயேசுவின் சிலுவை பாடுகளின் பொழுது அதிகார கூட்டம் அவரை ஏளனம் செய்தது, எள்ளி நகையாடியது. அவருடைய இந்த காயங்களை பார்த்து, அவருடைய வேதனையை பார்த்து ஒரு கூட்டம் எருசலேம் மகளிர் அழுது கொண்டிருந்தது. இன்னொரு அதிகார கூட்டம் மகிழ்ந்து சிரித்து ஏளனமாய் பார்த்து கொண்டிருந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சில வேளைகளிலே நாம் இப்படியாய் அழுது கொண்டிருக்கிற பொழுது, புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது, நம்மில் சிலர் அதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கலாம். இன்னும் நம்மோடு இருப்போர் நமக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டு நமக்கு துணையாக இருந்து நமக்காக கண்ணீர் சிந்தலாம். இதெல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நாம் நமக்காக ஆறுதல் சொல்லக்கூடிய, நம்முடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய, நம்மோடு உடனிருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நல்ல நண்பர்களை, உறவுகளை நாம் சம்பாதிக்க வேண்டும். அவர்களோடு அதிகமாய் உறவு பாராட்ட வேண்டும். நாம் அழுகிற பொழுது, நாம் துன்பப்படுகிற பொழுது ஏளனமாய் பார்க்கக்கூடிய நபர்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம்முடைய வீழ்ச்சிக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே நாம் அவர்களிடத்தில் செல்லுகிற பொழுது மீண்டும் மீண்டும் நமக்கு அழுகையை, வேதனையைத்தான் கொடுப்பார்கள். எனவே கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்போடு இருங்கள். அதே வேளையில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே துயரங்களை அனுபவித்தார். அவள் அருள் நிறைந்தவராக இருந்த போதிலும் அவருக்கும் துன்பங்கள் வந்தன. ஆனால் இன்று அந்த அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டிருக்கிறார். உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அந்த அன்னையை நாம் கொண்டாடுகிறோம். ஆம், துயரம் மகிழ்ச்சியாக மாறும். நாம் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து நேர்மையாய் உண்மையாய் உழைக்கிற பொழுது அவர் நம்முடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றித் தருவார். இதோ நோயை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனையை குறித்து நாம் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய துயரங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் வல்லமையானவராய் இருக்கிறார். சாதாரண தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றும் வல்லமை நிறைந்த ஆண்டவர். காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தக்கூடிய ஆண்டவர்.
தீராத நோய்களை ஒரு நொடி பொழுதிலே விரட்டக்கூடிய ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றித் தருவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய துயரங்கள் மாறும் என்ற நம்பிக்கையோடு நாம் பயணிக்க வேண்டும். இனி என்னால் எழுந்து நடக்கவே முடியாது, நான் பெரும் துயரத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி நாம் சோர்ந்து போக தேவையில்லை. எல்லாம் கடந்து போகும். ஆமன்பிற்குரிய உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை உற்று பாருங்கள். எத்தனையோ பெரும் சோகங்களை, வேதனைகளை, இழப்புகளையெல்லாம் நீங்கள் கடந்து துணிவோடு இந்த அளவிற்கு வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துயரமும் அதுபோல கடந்து செல்லும். ஆண்டவர் அந்த துயரத்தை மகிழ்ச்சியாய் மாற்றித் தருவார். சிலுவை பாடுகள் உயிர்ப்பாய் மாறியது போல உங்களுடைய துயரங்கள் மாறும். நம்பிக்கையோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். அதே வேளையில் பிறர் துயருறுகிற பொழுது ஒரு பொழுதும் அவர்களை ஏளனமாய் பார்க்காதீர்கள். ஒருவேளை அவர்கள் உங்கள் எதிரிகளாய் இருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் பிறரின் வீழ்ச்சியில் ஒரு பொழுதும் மகிழ்வுற மாட்டார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாட்களிலே நல்ல நிகழ்வுகள் வீடுகளில் நடந்து கொண்டிருக்கின்றன, ஊர்களிலே நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ நாங்கள் பிறருடைய துன்பத்தில் மகிழ்ச்சி அடையாமல் அவருடைய துயரங்களில் உடனிருந்து அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும்படியாய் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். எங்களுடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, தோல்விகள், அவமானங்கள், வேதனைகளிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக.
எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இயேசு ஆண்டவரே, நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காய் அவர்களுடைய நல்வாழ்விற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர்கள் ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் செவி சாய்த்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கனிவோடு கண்ணோக்குவீராக. குறிப்பாக எங்கள் குடும்பங்களில் அமைதியை தாரும். நாங்கள் மன நிறைவோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஆறுதலை, நம்பிக்கையை, உறுதியை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.